ஏய் எல்லாம் வந்து நூறு நூறு நாளுக்கு மேலே இருக்கும்.
இங்கே மீனை காட்டு. ஏ எத்தனை மீன் நீ பிடிச்சா?
எட்டு மீன்.
உங்கள் அப்பா உங்கள் அப்பா ஒரு மீன் பிடிச்சாங்களா?
ஒன்று.
நீ எட்டு மீன் பிடிச்சிட்டியா?
ஒன்பது ஒன்பது மீன், மொத்தம் ஒன்பது மீன்.
ஆ அப்படியா? நீ எட்டு மீனை நீயே பிடிச்சிட்டியா?
ஆ
சூப்பர் சூப்பர். ஆ சரி, படிக்கிறது நல்லா படிக்கணும். ஆ சரி. தட்டாங்கோட்டை ஏரியிலிருந்து ஓவர்ஃப்ளோ ஆகி தண்ணி பாருங்க இப்படி வருது. வர்ற இடத்துல அங்கே பார்த்தீங்களா மீனை, ஜிலேபி எவ்வளோ மீன் பார்த்தீங்களா? பாருங்க எவ்வளோ மீன். அந்த அண்ணனும் அந்த குட்டி பையன் ரெண்டு பேருமே வலை போடுறாங்க. பாருங்க எவ்வளோ மீன் இருக்குன்ட்டு. தட்டாங்கோட்டை ஏரியிலிருந்து வர்ற தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகி இப்படியே தான் அணப்பாளையம் ஏரிக்கு போகுது.
ரெடியா பண்ண, இன்னும் தாண்டி ரெடி பண்ண.
ஏ அது அங்கே இருக்கட்டும் விடு, அதை தொடாத. அந்த இருக்கட்டும்.
மீன் பிடிச்சிட்டேன் நானு.
ம் குடிச்சிட்டியா?
ம், அப்பா ஒரே மீனை விட்டது.
அது ரொம்ப குட்டி தான், அது சாப்பிடுது.
ம்
ஒரு மீன் பிடிச்சிட்டாரு.
அப்பா மீன் பிடிச்சி பத்து மீன் பிடிச்சேன்.
எல்லாமே செத்துரும். தூண்டில மாட்டினா எல்லாமே செத்துரும்.
பத்து மீன் பிடிச்சேன்.
பத்து பிடிச்சிட்டியா? சரி, ரைட்டு, குட் குட். ஆ
வட்ட மீன் சிக்காது அவ்வளோ சீக்கிரம்.
இந்த மீன் படம் எப்படின்னா எல்லாம் இக்காலி ஒன்றா ஓடும்.
ம் ஆ அண்ணா அப்படியே காட்டுங்க, என்ன காட்டுங்கண்ணா.
அடுத்து என்ன பண்ணால் எல்லாம் வரிசையாக வரும். அப்புறம் கீழே ஒன்று ரெண்டு தான் வரும்.
இப்போ தான் போட்டார், மாட்டிக்கிட்டு. அப்படியே தூக்கி காட்டுங்கண்ணே.
பிடிக்காங்க,
ஏய் அது கொத்துண்டா, உள்ள இருக்கும்.
நூலை பிடிச்சிக்காங்க,
ஏய் உள்ள இருக்கும்.
கூடாது,
நரம்பு பிடிச்சிக்காங்க.
ம் கட்டாலப்படி. ஆ
நாங்கள் ஒர்க் ஷாப் எங்கண்ணா இருக்கு?
தெரியலையே
காருக்கு
என்னாச்சு?
ஆ நாங்கள்
நம்ம வண்டி தண்ணியில் போகுது, தண்ணியில் போகுது, ஆற்றுல கலக்குது. ஏரி தண்ணி வடிஞ்சு அப்படியே போயிட்டு இருக்கு.
நம்ம ஸ்கூட்டர் இப்போ தண்ணியில் அப்படியே விட்டுட்டு வந்தோம்ல, அது எந்த இடம்னாக்கா இப்போ அந்த பைக் வருது இல்லைங்களா, ஒரு பைக் மட்டும் அந்த இடம். அது அப்படியே போனால் அலங்காநத்தம் பிரிவு போகுது. அப்படியே ஏற எறும்பட்டி போகலாங்க. இதில் போனாக்கா நேராக நாமக்கல் ஒம்பது கிலோமீட்ரு. டிராக்டரில் உழவு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். குறைஞ்சது ஒரு ஐநூறு கொக்குனாச்சும் உக்காந்துருக்கும் இந்த வயலில். நம்ம தம்பிங்கெல்லாம் எல்லாம் இப்போ நீச்சல் அடிக்கிறதுக்கு போகிறாங்க. நாமக்கல்காரங்க இவங்க. ஏற்கனவே என் ஃபாலோவரா. ரைட்டெல்லாம் ஜாலியாக குளிச்சுட்டு வாங்க.
காட்டுறா வாடா.
எங்க அவரு மறைஞ்சிக்கிட்டாரு இருக்கு. நீங்கள் தான். சரி, ரைட், பாய்.
Bye uncle, bye.
அவர் கேட்டார். நான் இப்போ காந்திபுரம் பஸ் ஸ்டாப்பில் இருக்கேன், கொல்லிமலை போகிறதுக்காக. இப்போ நம்ம தம்பிங்க எல்லாம் ஒரு ஆறு பேர் அப்படியே வந்தாங்க. நம்ம ஸ்கூட்டரில் உட்காந்து ஃபோட்டோ எடுக்கணுன்ட்டாங்க. சரி ரைட் எடுத்துவாங்க அப்படின்ட்டேன். நம்ம காளப்பநாய்க்கம்பட்டியிலிருந்து ஒரு வழி இருக்குதுங்க, சேந்தமங்கலம் இருந்து ஒரு வழி இருக்குது.
போன் திருப்பிடே இல்லை இங்க வந்துடும்.
<laughs> ஜல்லிக்கட்டு காளைக்கு வந்துட்டு தண்ணியில் வந்துட்டு நீச்சல் அடிக்கிற ட்ரைனிங் கொடுக்குறாங்க. நான் கொல்லிமலை அடிவாரம் போயிட்டுருக்கேன். அப்போ அப்படியே பெட்ரோல் பங்கில் ஏர் செக் பண்ணலான்னு வந்தேன். அப்போ நம்ம ஃபாலோவர். ஆ வணக்கங்கண்ணா, நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் எல்லாம் சரி ரைட், சரி ரைட்டு.
சேந்தமங்கலம் கொல்லிமலை அடி வரும்.
அப்படியே கொல்லிமலை அடிவாரம் வரம் போகிறேன். இந்த திருச்சி பசங்க நம்ம தம்பிங்க எல்லாரும் அப்படியே நம்ம வண்டி ஒரு ஃபோட்டோ எடுக்கிறாங்க.
வீடியோ எடுக்கலாம்னு இங்க எடுத்து தேடி அங்கிட்டு தரேன்.
இது கொல்லிமலையிலிருந்து வர்ற தண்ணிங்க. இந்த இடத்த பேர் பெரிய அணைன்னு சொல்கிறாங்க. நானே எவ்வளோ நாளாக இந்த இடத்த பார்த்ததில்ல. இந்த தம்பிங்க தான் வந்துட்டு வணக்கம் வாங்கண்ணா உங்கள் ஒரு இடம் இருக்குன்னாங்க. நான் இந்த ரோட்டில் ரெகுலராக போயிருக்கேன், இதை பார்த்ததில்ல. தம்பி thanks இந்த இடத்த சொன்னதுக்கு. பாருங்க எல்லாம் எவ்வளவு ஆனந்த குளியல் பண்ணிகிட்டு இருக்காங்கன்ட்டு. சூப்பராக இருக்குங்க. நம்ம டிஸ்ட்ரிக்டில் கொல்லிமலை அடிவாரத்தில் காரவள்ளி டு சேந்தமங்கலம் போகிற வழியில் இந்த இடம் இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. இப்போ தண்ணி அருமையாக வந்துட்டு இருக்குது, என்ஜாய் பண்ணுங்கள். ஆபத்துன்னு இல்லாத இடம் சொல்லப்போனால் அதுதான் மெயின். அப்படியே உட்காந்து சாப்பிட்லாம், எல்லாம் பண்ணலாம், அருமையாக இருக்குது. அது அந்த மாடலே வந்தது நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இந்த பாக்குத்தோப்பு இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துக்கு பக்கத்தால் இந்த இந்த பில்டிங், இதில் தாங்க அந்த அணை இருக்குது.
பாப்பா பாப்பா பாப்பா.
அதோ பாருங்க, அங்கே மேலிருந்து ஒரு அருவி அப்படியே தண்ணி வந்துட்டு இருக்கு.
வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா கொல்லிமலை அடிவாரத்தில் இருக்கேன். நம்ம ஜலகண்டாபுரம் நண்பர்கள்லாம் வந்தாங்க.
ஆ
அவங்க வந்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் நின்று அப்படியே வண்டியை பற்றி எல்லாம் விசாரித்தாங்க. நம்ம ஹேம் ரேடியோ பற்றி விசாரித்தாங்க. இப்போ பாருங்கள், அப்படியே அந்த வாட்டர் ஃபால்ஸ் அந்த எங்கேயோ அருவியிலிருந்து மேலே தண்ணி வருது. மலை மேலே இப்போ அப்படியே மிஸ்ட்டு ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சு பாருங்கள். மேலே எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்களோட ஜலகண்டாபுரம் நண்பர்களோட பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம ஃபெமிலியரான யூடியூபர் வசந்த் வந்தார்.
ஆமாம் ஆமாம், எங்கே நீங்கள்
அவங்க நண்பர்களோட வந்தார். அவர் நம்மளுக்கு முன்னாடி லடாக் போனவர், மறுபடியும் போக போகிறவர். அப்புறம் சரி ரைட், எங்களால் ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்த சண்டே டுவெண்ட்டி நைன். வேறு யாரோ நினச்சி ஸ்கூட்ரு பார்த்துட்டு ஏய் இதே மாதிரி ஒரு ஸ்கூட்ரு இருக்கே அப்படின்னு நினச்சேன்.
ஆ ம் நான் சந்துரு ஃபோன் பண்ணி சொல்ல
ஆ ஃபோனே வரல எனக்கு.
அப்படியா?
சரி போலாம் வா. அவன் யாரு யார் இங்கே இங்கே
யார் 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 ஃபோன் பண்ணா? யார் ஃபோன் பண்ணா?
அவன் முடிச்சு தெரியுறீங்க போல இதுக்கு.